வயதானவர்களுக்கு என்ன மாதிரியான இருதய பிரச்சனைகள் வரலாம்? ஸோ நோய் இல்லாதவங்க, இருதய நோய் இல்லாதவங்களுக்கு ப்ரிவென்ஷன். இது வயசானவங்கனாலும் சரி, இல்லை இள வயதுனாலும் சரி, ஒரே மாதிரியான ஹார்ட்டோட பம்பிங் சில பேருக்கு வீக் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி வீக் ஆச்சு. ஸோ அந்த இருதயம் வந்து அந்த சீராக சத்தம் போடுறதை வச்சே அந்த பல நோய்களை நம்ம சொல்லலாம். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் இருதய வல்லுநர் டாக்டர் சுந்தர். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஜீரியாட்ரிக் ஹார்ட் health, வயதானவர்களுக்கான இருதய பாதுகாப்பு அல்லது இருதய ஆரோக்கியம். ஸோ இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், வயதானவர்களுக்கு என்ன மாதிரியான இருதய பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்று, இருதய பிரச்சனைகளில் பல வகைகள். ஒன்று ஒரு பிபி ஆகட்டும், இல்லை இருதய பிரச்சனைகளில் இருதய நோய், இருதய அட்டாக், அதாவது heart attack, இல்லை ஹார்ட் ஃபெயிலியர், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருதயத்தை சார்ந்து இருக்குது. ஸோ அந்த வயதானவர்களுக்கு நம்ம எப்படி அந்த ஹார்ட்டை ஹெல்த்தை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சொல்லுவது. ஸோ நோய் இல்லாதவங்க, இருதய நோய் இல்லாதவங்களுக்கு ப்ரிவென்ஷன், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன பல எபிசோட்ஸில் சொன்ன மாதிரி லைஃப் ஸ்டைலை எப்படி நம்ம வச்சுக்கிறணும், எப்படி நம்ம மன health, mental health தை எப்படி நல்லா வச்சுக்கிறணும், எப்படி நம்ம ஆரோக்கியமான உணவுகளை நல்லா வச்சுக்கிறணும், எப் அதே மாதிரி எப்படி நம்ம உடல் ஆரோக்கியத்தை உடற்பயிற்சி மூலமாக எல்லாம் வச்சுக்கணுங்கிறத ஏற்கனவே நான் சொன்னேன். அதை ஃபாலோ பண்ணும் பொழுது இருதய பிரச்சனைகள்லேருந்து நம்ம நம்ம தற்காத்து கொள்ளலாம். இது ஒரு வகை. சரி, இருதய பிரச்சனைகள் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம்? ஒன்று பிபியை சொல்லிட்டேன். ரெண்டாவது heart attack. ஹார்ட் அட்டாக்னா என்ன? இருதய இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு ஒருத்தருக்கு நெஞ்சு வலியாகவோ இல்லை நெஞ்சில் அட்டாக்கா மாதிரியோ வரலாம். அது மாதிரி வரம் வரும் பொழுது அதற்குரிய வைத்திய முறைகள் தனியாக இருக்குது. இது வயசானவங்கனாலும் சரி, இல்லை இள வயதுனாலும் சரி, ஒரே மாதிரியான மோ கிட்டத்தட்ட ஒரே வர ம மாதிரியான வைத்தியமாக தான் இருக்கும். மேபி வயதானவர்களுக்கு அந்த டோசேஜஸில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். ஸோ இது ஒரு வகையானது. ஸோ மூன்றாவதாக என்ன என்ன பிரச்சனைகள் அப்படின்னா, இருதயத்தில் வேல்வு பிரச்சனைகள். இருதயத்துக்குள்ள வேல்வ்ஸ்ன்னு இருக்கும். வேல்வுங்கிறத நீங்கள் கதவு மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். இருதயத்தில் மொத்தம் நாலு ரூம் இருக்கும். ஒவ்வொரு ரூமுக்கும் நடுவுலையும் ஒரு சின்ன கதவு, அதாவது அந்த அறையிலேருந்து ரத்தம் இன்னொரு அறைக்கு போகும் பொழுது அந்த கதவு மாதிரி திறக்கும். அந்த ரத்தம் வெளியில் போகும், போகிறதுக்கு பம்ப் பண்ணதுக்கப்புறம் வெளியில் போகும். ஸோ இந்த ரெண்டு ரூமுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கதவுக்கு பேர் தான் வேல்வ்ஸு. ஒரு சில பேருக்கு இந்த வயதானவர்களுக்கு இந்த வேல்வில் கால்சியம் படிமானம் அதிகப்படுத்தி அந்த வேல்வ் சரியாக திறக்க முடியாமையோ இல்லை திறந்து சரியாக மூட முடியாமையோ கூட போகலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அதை எக்கோ கார்டியோகிராம் மூலமாக கண்டுபிடிச்சு அதோட சிவியாரிட்டி மைல்டு, மாடரேட், சிவியர் அப்படின்னு பிரிப்பாங்க. அந்த சிவியாரிட்டி ரொம்ப சிவியராக இருக்கும்பொழுது அந்த வால்வை மாற்றுறதாகட்டும், இல்லை வால்வ் சிவியாரிட்டி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரைகளாகட்டும், இது மாதிரி மருத்துவர்கள் அதை வைத்தியம் பார்ப்பாங்க. ஸோ இது வந்து வால்வு பிரச்சனைகள். வேறு என்ன பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னா ஹார்ட் ஃபெயிலியர். சில பேருக்கு ஹார்ட் ஃபெயிலியர், அதாவது ஏற்கனவே இருதய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு, இல்லை இருதய அட்டாக் வந்தவங்களுக்கு, இல்லை வால்வ் பிரச்சனைகள் வர்றவங்களுக்கு ஹார்ட்டோட பம்பிங் சில பேருக்கு வீக் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி வீக் ஆச்சுன்னா அது எதனால அந்த பிரச்சனை, எந்த பிரச்சனைனால இந்த வீக்னஸ் வந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை கொடுப்பாங்க. இது வந்து ஹார்ட் ஃபெயிலியருங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட். நாலாவதாக ஒன்று இருக்குது அரித்மியாஸ். அரித்மியானா என்ன? ரிதம். ரிதம்னா என்ன? சீராக ஒரு இசை. இந்த நம்ம உடம்புலையே ஒரு இசையை உருவாக்கக்கூடிய ஒரே ஆர்கன் வந்து ஹார்ட்டு தான். அந்த ஹார்ட் மட்டும்தான் சத்தம் போடும், மற்ற எந்த உறுப்பும் சத்தம் போடாது. ஸோ அந்த இருதயம் வந்து அந்த சீராக சத்தம் போடுறதை வச்சே அந்த பல நோய்களை நம்ம சொல்லலாம். இப்போ சீர் இல்லாமல் இருதயம் துடிக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் அரித்மியாஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அரித்மியானா என்ன, இன்னும் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு இருதயத்துக்கு மேலே எலக்ட்ரிக்கல் ஃபைபர்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த எலக்ட்ரிக்கல் ஃபைபர்ஸ் மூலம் இந்த கரண்ட்டு போய் இருதயத்தை தொடும் பொழுது அந்த இருதயம் ஒரு தடவை துடிக்கும். இது வந்து நார்மலாக சீராக நடக்கணும். இப்போ வயதானவர்களுக்கு அந்த எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியில் சில இர்ரெகுலாரிட்டி வரும். ஸோ ஒரு சில எலக்ட்ரிக்கல் ஃபைபர் சரியாக வேலை பார்க்காம போயிடலாம். சில சில பேருக்கு அதிகப்படியான கரண்ட் உருவாகலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வே வேறு பல்வேறு வகையான இந்த பிரச்சனைகள். அரித்மியாஸ் அப்படின்னா இர்ரெகுலர் ஹார்ட் பீட், அது சில பேருக்கு சீர் இல்லாமல் துடிக்கும். இது இதை வந்து பல வகையாக பிரிப்பாங்க. இது உடனே வைத்தியம் பார்க்கக்கூடிய அரித்மியாஸ் எல்லாம் சில பேருக்கு இருக்கும். அதுக்கு இதை வந்து ஒரு எலக்ட்ரோஃபிசியாலஜிஸ்ட், ஒரு கார்டியாலஜிஸ்ட் இதெல்லாம் பார்த்து என்ன வகையான அரித்மியா அப்படிங்கிறத பார்த்து அதுக்குரிய சிகிச்சையை செய்வார். ஸோ இது மாதிரி ஒரு வகையான இருதய வியாதிகள் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நிறைய வயசானவங்களுக்கு இப்போ சில பேருக்கு வ வயதானவர்களுக்கு இந்த சர்ஜரியை பற்றி சொல்லுவாங்க. இப்போ வந்து நிறைய இப்போ பிளாக் இருந்துச்சுன்னா சில பேருக்கு ஸ்டென்ட் பண்ண முடியுமா, பைபாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதை வந்து வயதானவர்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு அவரோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தும் உடலோட இருதயத்தோட பிரச்சனையோட தீவிரத்தை பொறுத்தும் ஒரு டாக்டர் அதை கரெக்டாக முடிவு எடுப்பார். இவருக்கு வந்து ஸ்டென்ட்டு பெட்டரா, இவருக்கு பைபாஸ் பெட்டரா அப்படிங்கிறது. ஸோ ஒருத்தரை இவர் இத்தனை வயசு இருக்குது அதனால இதுதான் பெட்டர் அப்படின்றத சொல்ல முடியாது. அந்த இருதயத்தோட பிரச்சனையோட தீவிரத்தை பொறுத்து தான் அதை செய்வாங்க. அண்டு சில பேருக்கு இப்போ வேல்வ் மாற்றுறத தொடவழியாகவே போய் மாற்றுவாங்க அப்படிங்கிற டெக்னாலஜிலாம் இப்போ நிறைய வந்திருக்கு. பட் அதையும் ஒரு டாக்டர் பார்த்து இது இவருக்கு எந்த வகையான சிகிச்சை அவருக்கு முக்கியமானது, அது பொருந்தும் அப்படிங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ இந்த எபிசோடில் நம்ம பார்த்தது அப்படின்னு சொன்னால் வயதானவர்களுக்கான இருதய பிரச்சனைகளை பற்றி கொஞ்சம் பார்த்தோம். இந்த வயதானவர்களுக்கான இருதய பிரச்சனைகளை நான்கு வகையாக பிரித்து நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து heart failure, heart problem, heart attack, அதே மாதிரி அரித்மியாஸ், இந்த மாதிரியாக பார்த்தோம். இதிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, இதிலிருந்து எப்படி இதை வரவிடாமல் தடுக்கிறதுங்கிறதையும் இந்த எபிசோட்ஸில் பார்த்தோம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.